Lord. இன்றைய மன்னா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் கூடாத காரியம் அப்படின்றது என்னன்னா, இப்ப வந்து எவ்வளவு விஷயம் நம்ம வந்து முடியவே முடியாது, நம்ம வாழ்க்கையில இந்த காரியம் நம்ம வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த காரியம் கர்த்தர் வந்து கண்டிப்பா செய்ய வல்லவர். நம்ம சில விஷயத்த வந்து நம்பவே முடியாது. நம்பவே மலையை பார்த்து பெயர்ந்து நீ சமுத்திரத்துல தள்ளுண்டு போன்னு சொல்லி சொன்னோன்னா மலை அப்படியே சமுத்திரத்துல தள்ள தள்ளிரும் அப்படின்ற மாதிரி நம்ம சில வேத வசனத்தை நம்ம புரியாமையே படிக்கிறோம். அது மாதிரி கிடையாது. மலை போல உள்ள பிரச்சனைகளை வந்து கர்த்தர் வந்து சமபூமி ஆக்குவாரு அப்படின்றதுக்காக தான் அந்த வசனங்கள்லாம் கொடுத்துருக்கு. நம்ம அப்ப புரிஞ்சு படிக்கணும். அப்ப தேவனால் கூடாத காரியம் அப்படின்றது என்னன்னா, ஆபிரகாமும் சாராள் அவளுக்கு வந்து அந்த ஸ்ரீதர் ஸ்திரீகளுக்குள்ள அந்த வழிபாடே நின்றும். அதுக்கப்புறம் தான் ஆனா ஈசாக்கு பிறப்பார். அது சாத்தியமா? சாத்தியமே இல்லாத காரியம் ஒண்ணு. அதே மாதிரி ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவான்ட்டு ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னு சொல்லி மரியாளுக்கு தேவதூதன் வந்து பேசுவார். அப்ப ஒரு ஹஸ்பண்டே ரிலேஷன்ஷிப்பே இல்லாம பிறந்த குழந்தை தான் இயேசு கிறிஸ்து. அப்ப அந்த இடத்துல வந்து அவ வந்து நான் புருஷன் அறியேனே அப்படின்லாம் சொல்லுவா. அப்ப அது மாதிரி வந்து அப்ப தேவனால் அது கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஏன்னா வந்து என்னன்னா ஒரு கிறிஸ்து அங்க பிறக்கிறாருன்றது ஒரு ஹஸ்பண்டோட இது ரிலேஷன்ஷிப் இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது கன்னியின் வயிற்றில் அப்படின்னு எத்தனையோ கன்னிகள் இருப்பாங்க. அந்த இதுல தே எவ்வளவு பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. தேவதூதன் தோன்றோன்னு யாரு நானா நானான்ட்டு எல்லாரும் ஏன் வயிற்றுல ஏன் வயிற்றுலையான்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா மரியாள் வயிற்றுலதான் அந்த குழந்தை பிறக்கும். இது மாதிரி ஒரு பார்வையே இல்லாத ஒரு குருடன், அவனுக்கு பார்வையே கிடையாது, உலகத்தையே அவன் பார்த்தது இல்ல. அவன் வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் ரொம்ப கத்துவான். கத்துனோன்னு அந்த இடத்துல எல்லாரும் அதட்டுவாங்க, சி வாய மூடு வாய மூடு வாய மூடுன்னு கத்துவாங்க. ஆனா அவன் பாருங்க ஒரு நிமிஷம் நின்னு ஆஹ் அவன் வந்து நின்னு என்ன பண்ணுவான், நீ கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாரு, ஆஹ் அவன் அத அதட்டுவாங்க. ஆனாலும் அவனுக்கு ஒரு பார்வை கிடைக்கும் அந்த இடத்துல. கூனியாவே பிறந்தவ, அவளால நிமிந்து உலகத்தையே பார்க்க முடியாத சூழ்நிலையில இருக்க அவளை நிமிர வச்சு உலகத்தை பார்க்க வச்சார். அப்புறம் முப்பத்தெட்டு வருஷமா முப்பத்தெட்டு வருஷமா வியாதிங்க. ஏந்திரிச்சு போய் அந்த தேவதூதர் வந்து கலக்கிறப்ப யார் ஃபர்ஸ்ட் ஏந்திரிச்சு உள்ள போறாங்களோ அவங்களுக்கு வந்து வியாதி குணமாகும். அப்ப அவனால ஆக்சுவலா போகவே முடியாத ஒரு சூழ்நிலையில அப்ப தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்படி வந்து அந்த இடத்துல வந்து கர்த்தர் வந்து என்ன பண்ண, எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப அந்த இடத்துல அவனுக்கு ஒரு சுகம் கிடைக்கும்.
ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏசப்பா செய்த அற்புதம் வந்து எதுவுமே முடியாத ஒரு காரியத்துல தான் அவர் வந்து என்ன பண்ணாரு, அற்புதத்தை செய்தார். எல்லாம் முடியிற காரியத்துல கிடையவே கிடையாது. எல்லாமே எதுவுமே முடியாத நம்ம வாழ்க்கையில அப்படிதான் நிறைய விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஐயோ இந்த காரியத்துல நமக்கு ஒரு ஜெயமே இல்லை, காணக்கூடா காண்ற நம்ம விசுவாசிக்கிறதோட காணக்கூடாதவைகளை விசுவாசிக்கிறவன் தான் நிச்சயமா பாக்கியவானா இருப்பான். எப்பயுமே இல்லாதவை ஒன்றை வந்து இல்லாதவைகளை இருக்கிறவை போய் அழைக்கிற கர்த்தர்னு ரோமர் நாலு பதினேழுல இருக்கும். இது வந்து என்ன காரணம்னா, அதாவது கர்த்தரை நம்ம ஏசப்பா விசுவாசிக்கும் போது நம்ம வந்து கண்டிப்பா அவர் செய்வாரு. என்னதான் இல்ல எனக்கு இவ்வளவு வயசாயிருச்சு அவ்வளவு வயசாயிருச்சு அப்படின்லாம் இல்ல, எந்த வயசா இருந்தாலும் கர்த்தருக்கு அது சாதாரண விஷயம். எலிசபெத்துக்கு வந்து எப்படி குழந்தை பிறக்கும், எவ்வளவு வயசுல குழந்தை பிறக்கும் சொல்லுங்க. அப்ப எந்த விஷயம் நம்ம நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊத்தி மூடி அதை வந்து நம்ம நம்ம வாழ்க்கையில இதை நினைச்சவே கூடாது, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில இனிமே நடக்கவே நடக்க முடியும், நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த விஷயத்துலதான் இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. எந்த விஷயத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க எனக்கு தெரியாது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே கர்த்தர் செய்ய வல்லவர். God bless you all.